வழியிலும் போராடினோம், தோற்று போய்விட்டோம். இது எங்க தவறு நடந்தது, நம்ம கிட்ட தவறு இருக்கா அப்படின்னு பார்த்தா, நம்மளோட தவறு இருக்குதா அப்படின்னு அவங்க கேட்டாதான் இருந்தது. என்ன இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, தலை அறவழியில் போராடிய தந்தை செல்வா அவர்களும் ஆயுத வழியில் போராடிய எங்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களும் அந்த அறவழியிலும் ஆயுத வழியிலும் இவர்கள் போராடிய போது அறம் பிறழாமல் போராடிவிட்டார்கள். அதுதான் அவங்க செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில தவறு கிடையாது. இதை போல ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அறத்தின்பால் என்றுதான் போராட வேண்டும் என்கிற நிலையிலிருந்து சற்றும் பிறழாமல் அவர்கள் போராடிய விளைவு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறோம். என்ன சொல்ல போனா, சிங்களர்கள் தமிழர்களுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட அநீதிகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். தமிழ் பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், தமிழ் பிள்ளைகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள். ஆனால் ஒரு இடத்தில் கூட சிங்களர்களுக்கு எதிராக, சிங்கள பொதுமக்களுக்கு எதிராக, சிங்கள பேரினவாதத்தை விடுதலை புலிகள் இயக்கம் தாக்கி இருந்தது உடைய ஒருபோதும் சிங்கள மக்களையோ சிங்கள குழந்தைகளையோ, இன்னும் சொல்ல போனா சிங்கள பெண்கள் என்று சொல்லக்கூடியவர்களை கூட இடத்தில் துன்புறுத்தல் கிடையாது என்று நாம் சொல்லல. இந்த உலகம் முழுக்க பறைசாற்றுகிறார்கள். சிங்கள பேரினவாதமே கூட இயக்கத்தின் மீது அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கவே கிடையாது. ஆனால் தமிழ் பிள்ளைகள், தமிழ் பெண்கள் எவ்வளவு பேர் கற்பழிக்கப்பட்டார்கள், கொன்றளிக்கப்பட்டார்கள், அவர்கள் கணவர்கள் கொல்லப்பட்டு தாலி அறுக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் வரலாற்றில் நிலைத்திருக்கக்கூடிய செய்தி. இவையெல்லாம் கடந்து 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 வந்துதான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதோட ஜனவரியிலிருந்து தொடங்கப்பட்டதான் இந்த இன. ஏன்னா எனக்கு முன்னாடி பேசுறவங்க கூட சொல்லிட்டாங்க, பாதுகாப்பு வலயம். இதை நம்ம இதை ரொம்ப மைனூட்டா ரொம்ப குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் இடம்பெயர்ந்து செல்கிற போது ஒரு போர் நடக்கிறது. அது அரசுக்கு எதிரான, அரசு என்ன சொல்றது, இங்க இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, சர்வதேச நாடுகள் விதிக்கப்பட்ட சட்டங்களுக்கு எதிராக கொத்து குண்டுகள், நச்சு குண்டுகள், எதையெல்லாம் உள்நாட்டு மக்கள் மீது பயன்படுத்தக் கூடாதோ அதையெல்லாம் பயன்படுத்தி போர் நடக்கிற போது கூட மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து ஒவ்வொரு இடமாக செல்கிற போது ஒரு பாதுகாக்கப்பட்ட வலயம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள கொண்டு வந்து அடைச்சு அதை எப்ப ஜனவரியில இருந்தே தொடங்கிட்டாங்க அந்த நிகழ்வை. ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு இடமாக, ஒரு பொது பொதுமக்களையா இருக்கலாம், அங்கிட்டு ஏதாவது ஒரு ஒவ்வொரு இடம் அங்க என்ன இருக்கிறதோ அந்த ஒவ்வொரு இப்ப மன்னார் கடையாவாங்க, இப்படி ஒவ்வொரு இடமாக ஒதுக்கி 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 மக்களை கொண்டு வந்து, இன்னும் சொல்ல போனா எங்கே மருத்துவம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவம் பார்க்கறாங்க, அந்த மருத்துவமனை மீது கொண்டு போடுவது. செஞ்சோலையில பிள்ளைகள், பெற்றோர்களை இழந்த பள்ளி குழந்தைகள் இருக்கக்கூடிய இடம் செஞ்சோலை. அந்த செஞ்சோலை மீது அந்த பிள்ளைகள் வசிக்கக்கூடிய இடத்தின் மீது கொண்டு போடுவது. இப்படி தேடி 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 எங்கெல்லாம் மக்கள் பாதுகாப்பாக இருப்போம், எங்க வந்தா தப்பிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு ஓடுகிற போது அந்த இடத்தின் மீதெல்லாம் குண்டை போட்டு குண்டை போட்டு குண்டை போட்டு மக்களை அழித்தொழிக்கிற வேலை தொடர்ச்சியா ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமாக பிப்ரவரி, மார்ச் என்று தொடர்ச்சியா நடந்து வந்துகிட்டே இருக்கு. இதுல என்ன நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஈழத்தில் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கிற போது தமிழ்நாட்டில் ஜனவரி இருபத்தி ஒன்பது, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞன், என் அண்ணன், இங்கே தன் உயிரை தியாகம் செய்தார். ஆனால் இன்றைக்கு முத்துக்குமரனோட நிலைமை என்னவா இருக்கு?
நாம் தமிழர்களாக தமிழ்நாட்டில் வசிக்கிறோம். கூப்பிடுகிற தொலைவில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கணக்குதான், இன்னும் எண்ணிலடங்கா கணக்கு இருக்கு. இன்றைக்கும் காணாமல் போனவர்களை பற்றிய விவரங்கள் இன்றைக்கும் கிடைக்கப்படாமல் இருக்கிறது. இப்ப ஐம்பதாயிரம் மாவீரர் என்று நாம் பேருக்கு தான் சொல்றோம். அது அதை விட அதிகமாக ரெண்டு மடங்காக இருக்கலாம், மூன்று மடங்காக இருக்கலாம். கடைசி நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இயக்கமாக மாறி போராடக்கூடிய சூழல் வந்திருக்கிறது. அவை எவ்வளவு போயிட்டு இருக்கலாம். பல லட்சம் மக்களை பலி கொடுத்த நேரத்தில் அந்த பல லட்சம் மக்களின் இழப்புகளை தவிர்க்கும் விதமாக இரண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்பதிலே ஒரு தன்னுடைய உயிரை தியாகம் செய்த காரணம் இப்படி எல்லாம் நடக்க போக இருக்கிறது. தாய் தமிழகத்தில் இருக்க நாம் தான் அதை போராடி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல அந்த தடுக்கிற வாய்ப்பை பெற்றது யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், அன்றைக்கு ஆட்சியில் இருந்த கருணாநிதி தலைமையில் இருந்த காங்கிரஸ் கட்சி. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த அண்ணா அழிப்பை நடத்தி முடித்தார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். அது மாற்றுக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலிருந்து எப்பொழுது இந்த கியூப் ராஜன் சொல்றாங்க உளவு பிரிப்படை, அப்படி ஒரு காவல்துறையை கருணாநிதி ஏற்படுத்தினாரோ என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இல்லை ஒரு அளவு நம்ம கடற்கரை பகுதியில் என்றைக்கு மூடினார்களோ தமிழ்நாட்டிலிருந்து இங்கிருந்து ரத்த பொட்டலங்கள் போய் கொண்டிருந்தது நம்ம தமிழர்களுக்கு, இங்கிருந்து உணவு பண்டங்கள் போய் கொண்டிருந்தது, இங்கிருந்து தேவையான அதை ஒட்டுமொத்தமாக எப்பொழுது தடை செய்து மூடினாரோ கருணாநிதி, அன்றைக்கு தான் நம்முடைய அழிவு தொடங்கவே ஆரம்பித்தது. இதை நான் சொல்லல, அந்த இன அழிப்பை செய்து முடித்து மகிழ்ச்சியில் கொண்டாடிய ராஜபக்சே சொல்றாரு, இந்த தமிழ்நாட்டிலிருந்து எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு வெற்றியை பெற முடிந்தது. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலிருந்து கொடுக்கப்பட்ட ரேடாரின் உதவியால் தான் மக்கள் ஒளிந்திருக்கிற இடங்களை கண்டறிய முடிந்தது. இந்தியாவிலிருந்து பரிசாக வழங்கப்பட்ட ஒரு பாரிய கப்பலின் ஊடாகத்தான் மிகப்பெரிய இன அழிப்புக்கான பொருட்களை ஏற்றி செல்ல முடிந்தது என்று ஒட்டுமொத்தமான தமிழர் இன அழிப்புக்கான முழு சூழல்களும் வளங்களும் இன்னும் சொல்லப்போனால் பாதுகாப்பும் தமிழர்களின் கைகளை கட்டி போட்ட விதமான அடக்குமுறையும் தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலும் தான் கொண்டெடுக்கப்பட்டது. அப்ப நம்ம சொல்றது தெரியுமா, எங்க இழந்தோமோ எங்க தோற்றோமோ அந்த இடத்திலிருந்து தான் நாம் தொடர வேண்டும் என்று சொல்லுவோம்ல, அதை நாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த இழப்பை எங்கிருந்து ஈழத்தில் இழந்தோம். ஆனா ஈழத்தில் இழந்ததற்கு காரணம் கிட்டத்தட்ட பத்தொன்பது நாடுகள் உதவி செய்ததெல்லாம் தாண்டி, ஐநா சபை நமக்கு உதவாததையெல்லாம் தாண்டி, பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிற போது அங்கிருந்து வந்த குரல்களை எல்லாம் அவமதித்ததெல்லாம் தாண்டி, புறக்கணித்ததெல்லாம் தாண்டி இந்தியாவும் தமிழக அரசும் இந்திய அரசும் அன்றைக்கு செவி சாய்க்காமல் தமிழர்களுக்கு குரல் கொடுத்து தமிழர் பக்கம் நின்றிருந்தால் இப்படி ஒரு இழப்பை நாம் சந்தித்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கிற போது நாம் எங்க தொலைச்சோம்? தமிழ்நாட்டில் தான் தொலைச்சோம். தமிழர்களுடைய உண்மையிலே அந்த இடத்துல ஒரு அதிகாரம் இருந்திருந்தா ஒரு உண்ணாவிரதம் என்கிற போராட்டத்தை ஜனவரி இருபத்தி ஒன்பது முத்துக்குமார் செத்த போது செத்து விட்டது. ஏப்ரல் இருபத்தி ஏழோ இருபத்தி நாலு என்று நினைக்கிறேன். அந்த நாளில் கிட்டத்தட்ட நான்கு மூன்று மாத கால அவகாசத்துல ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்துகிறேன் என்று சொன்ன கருணாநிதி, நீ சிந்திச்சு பாருங்க, ஒரு சராசரியா ஆறு மாசத்துக்கு முன்னாடி கருணாநிதி என்ன சொல்றாரு, இப்படி ஒரு வேளை அங்க போர் தொடங்கி பெரியார் நடந்துட்டு இருக்கு, தொடர்ச்சியா போராட்டமா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கருணாநிதி சொல்றாரு, சென்னை மாப்பள்ளி நடந்த பொதுக்கூட்டம் என்று நினைக்கிறேன், அந்த கூட்டத்தை வச்சு சொல்றாரு, ஈழ போராட்டத்துக்கு ஒரு முடிவு வரலனா, தமிழர்களுக்கு ஒரு விடிவு காலம் வரலனா, தமிழ்நாட்டிலிருந்து வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தோட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா பண்ணுவோம் அப்படின்னு இந்திய அரசுக்கு எச்சரிக்கை கொடுப்பது போல ஒரு பேச்சை கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை தன்வசப்படுத்தி வச்சிருந்தார். ஓ, தமிழர்களுக்கான கட்சியாக, தமிழர்களுக்கு ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கு அப்படிங்கிற ஒரு போலியான பிம்பத்தை கட்டி வச்ச ஒரு விளைவு ஏப்ரல் இருபத்தி ஏழுல ஒரு உண்ணாவிரதம் வந்து அந்த உண்ணாவிரதம் நாடே சிரிக்கிற உண்ணாவிரதம். அவ்வளவு பெரிய படுகொலை, மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிற போது காலை உணவு காலை உணவு நேரத்துக்கு பின்பு மாலை உணவு நேரத்துக்கு முன்பாக ஒரு நான்கு மணி நேரம் உண்ணாவிரத நாடகத்தை நடத்தி போர் முடிந்து விட்டது என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். நீங்க நினைச்சு பாருங்க, போர் முடிஞ்சு என்றைக்கு கருணாநிதி மதிய உணவுக்காக அந்த உண்ணாவிரத படுக்கையிலிருந்து எழுந்து வீட்டிற்கு சென்றாரோ அன்றைக்கு மட்டும் நாற்பதாயிரம் உறவுகள் கொத்து கொண்டுதாலும் நச்சு கொண்டுதாலும் கொலை செய்யப்பட்டால் இது வரலாறு. நம்மை வரலாறு தான் கூட்டி செல்கிறது. வரலாற்றின் வழிதான் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த வரலாற்றை எல்லாம் நம்முடைய இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டிய அவசியம் இருப்பதோட விளைவுதான் இன்றைக்கு மே பதினெட்டு, மே பதினெட்டு, பதினேழு, பதினெட்டு இந்த நினைவு வந்து வருடம் வருடம் இப்ப பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. என்ன இதை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய தமிழர்கள் இருக்கிறாங்க. அதை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அவர்களுக்கு இந்த போராட்டத்தோட வலியை கடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு மொழி, ஒரு மொழி பேசுகிற ஒரு தாயினம், அதற்கென்று ஒரு இன இளம் ஒரு வரை வரையறை தேவைப்படுகிறது. இன்றைக்கு கூட நேற்று தினம் என்று நினைக்கிறேன், நான் இயக்கத்திற்கு ஐந்து ஆண்டுகள் தடை என்று வந்திருக்கிறது. காரணம் என்ன? அந்த சமயத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மீறி என்ன ஏற கூட விட்டுருந்தாங்க இல்லையா? இப்படி ஏதாவது ஒன்றை நடத்தி மறுபடியும் இயக்கம் வந்துவிடும் என்று நம்புகிறோம், அந்த இயக்கத்துக்கு தடை செய்கிறோம் என்று சொல்றாங்க. ஆனால் இங்கு எந்த கவனிக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் மட்டும்தான் இங்கே தமிழர்கள் அல்ல. அதை நேசிக்கக்கூடிய நீங்களும் நானும் தமிழ், அப்படிதான் அர்த்தம். அப்படிதான் நம்ம வெறுமனே உட்கார்ந்து இங்க அழுதுட்டே கரைஞ்சு போயிட முடியுமா? பதினஞ்சு ஆண்டு ஆயிடுச்சு, எதுவுமே பண்ண முடியாது. அந்த நாளில் மட்டும் துக்கத்தை கொண்டாடி விட்டு நான் மறந்து, அதையெல்லாம் தாண்டி ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. எந்த நம்பிக்கையில், எந்த எந்த பின்னாடி நம்மளை போன்ற தலைமுறை வந்துருவோம் அப்படிங்கிற எந்த நம்பிக்கையில நம்மளுடைய போராளிகள் எல்லாம் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தங்கள் கனவுகளை எல்லாம் இந்த நிலத்தில் விட்டு சென்றார்களோ அதை நினைவு நினைவு அந்த கனவை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் கட்டாயம் நம்மளிடத்தில் வந்து சேர்ந்தது. அதனாலதான் இங்க ஒரு ஒரு மிகப்பெரிய அரசியலை நாம் தமிழர் கட்சி இருக்கிற பேர்ல அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை தொடங்கி. அதுவே எங்க ஐயா கடற்புலிகளின் தளபதியாக இருந்த அண்ணன் சூசை அவருடைய வார்த்தை இந்த நேரத்தில் நாம் நினைச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த அந்த நேரங்கள்ல அவர் ஈழ நண்பர் ஒருத்தருக்கு இங்க இருந்து தொடர்பு எடுக்காங்க தமிழ்நாட்டுல. அவர்கிட்ட பேசுகிற ஆடியோ எல்லா இணையதளங்கள் இருக்கும், நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதுல அவர் சொல்கிற வார்த்தை சீமான் சார்ட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறித்து அவர் அதுக்கடுத்த ஒரு உட்பு கரு உட்பொருள் ஒரு பொருளை சொல்றாரு பாருங்க. அங்க இவ்வளவு சனம் பாதிக்கப்படுது, எந்த இடங்களெல்லாம் அடைத்து வைக்கிறார்கள். ஐநா சபைக்கு நாம் சொன்ன போது கூட அவர்கள் செவிமடுக்க தவறிவிட்டார்கள். இங்கிருந்து உண்மையான செய்திகள் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல. கிட்டத்தட்ட லட்சம் பேர் செத்து கிடக்கிறோம். நேற்றைய தினம் இருபத்தைந்தாயிரம் என்றால் அந்த இருபத்தைந்தாயிரம் இறந்து போனது போக இன்றைய தினம் ஐம்பதாயிரம் பேர் காயப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் மக்கள் பிணக்குயிர்களாக இந்த மே மாதங்களில் கடந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு இடமாக துரத்தி அடிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டு ஒன்றாக ஒரு இடத்தில் கூட்டப்பட்டு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இடையில மிக நெருக்கடியாக இடம்பெயர்ந்தவுடன் எப்படியாவது தப்பிவிட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு முறை கொண்டு வந்து விழுகிற விழுகிற போதெல்லாம் எழுந்து நீங்க நினைச்சு பாருங்க, உங்களோடு ஒரு நிமிடத்திற்கு முன்பு எப்படியாவது தப்பிவிடுவோம் வாரம்பா என்று கைபிடித்து போனவன் அவன் கை விரலை மட்டும் நம்மிடத்தில் கொடுத்து விட்டு உடல் சிதறி போனால் நம்மளோட நிலைமை எப்படி இருக்கும்? அப்படி ஒவ்வொரு குண்டு விழுகிற விழுகிற போதும் தப்பித்தவன் முன்னேறுகிறான், செத்தவன் கீழே விழுந்து கிடக்கிறான் என்ற மிகப்பெரிய அவலம் இன்றைக்கும் உலகம் முழுக்க ஈழத்தமிழர்கள் பரவியிருக்காங்க. நம்மளாலும் கேள்விப்பட்டதை பேசுகிறோம். அவர் பார்த்தவரோட மனத்திலே நினைச்சு பாருங்க, பதினைந்து ஆண்டு காலமாக என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு நாம் மே பதினெட்டு நமக்கு இந்த நாள். ஆனால் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க செல்கிற போது அவங்க மண்டையிலும் அவங்க மூளையிலும் அவங்க கனவுகளிலும் அவங்க நினைவுகளிலும் இந்த எண்ணங்கள், இந்த நிகழ்ச்சிகள், இந்த காட்சிகள் எல்லாம் வந்து போகிற போது அவங்க எவ்வளவு துடிச்சு போயிருப்பாங்க. அப்ப அவர்களுக்காவது நாம் தமிழர் இங்க இங்க தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு அரசியல் அமைப்பை கட்டி வெல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் சொல்லுங்க, எந்த இடத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிகாரம் சரியில்லாத ஒரு கையில் இருந்ததுனால் அந்த ஈழத்தை நாம் தொலைத்தோம். மறுபடியும் அதை சரியான கையில் எடுத்து அந்த ஈழத்தை பெறுவதற்கான சாத்தியத்தை நாம் அமைக்க வேண்டும். எப்படி அமைக்க முடியும்? ஆற போராட்டத்திலே முடியல, ஆயுத போராட்டத்திலே முடியல அப்படின்னா முடியும் முடியாம போய்விடுமா அப்படின்னா அரசியல் போராட்டத்தின் மூலமா கண்டிப்பாக செய்ய முடியும். ஏன்னா ஒரு ஈழ தமிழர் ஈழம் என்ற ஒரு தனி நாட்டை அமைத்து தனி ஆட்சி நிர்வாகத்தை கட்டியமைத்த பிறகும் கூட அந்த நாட்டுக்கு அங்கீகாரத்தை தான் கொடுக்க முடியல, அங்கீகாரத்தை தான் வாங்க முடியல. காரணம்.